Audio Jungle.
Media three six nine உள்ளது உள்ளபடி.
கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு பேசுத்தி சரவணன் அவர்கள் நேற்று ஒரு நிகழ்ச்சியில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மின் செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரவந்தவாடி செய்யாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பாலம் திமுக ஆட்சியில் கட்டப்பட்டது என்று செய்தியாளர்கள் மத்தியில் ஒரு பொய்யான ஒரு பொய்யான தகவலை செய்தியாளர் மத்தியில் பரப்பியிருக்கிறார். இது எங்கள் ஒரவந்தவாடி கிராம பொதுமக்கள் மத்தியிலும் எங்கள் பகுதியில் இருக்க அனைத்து பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் நாங்கள் பொதுமக்களாகிய நாங்களும் அன்றைய தினம் நான் ஊராட்சி மன்றம் இருந்த தினத்தில் நாங்கள் அனைவரும் சேர்ந்து கூட்டு முயற்சியால் அம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவரிடத்தில் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருடம் இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களால் ஆணைக்கிணங்க அன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. மீண்டும் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி பதினாலு ஆம் ஆண்டு அந்த திறப்பு மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆணைக்கிணங்க திறப்பு செய்யப்பட்டது. இது அனைவருக்கும் தெரியும், பொதுமக்களுக்கு அனைவருக்கும். மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சியில் கட்டப்பட்ட பாலம் என்பது அனைவருக்கும் தெரியும், செய்தியாளர்களுக்கும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதை செய்தியாளர் சந்திப்பும் போது அந்த செய்தியாளர் மத்தியிலே இது வந்து திமுக ஆட்சியில் கட்டப்பட்டது என இது திமுக வந்து அவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டியே பழகியவர்கள், அடுத்தவர்கள் பொருள் ஸ்டிக்கர் ஒட்டி பழகியவர்கள். அவர் அதனால் மாண்புமிகு அம்மா ஆட்சியில் கட்டப்பட்ட பாலத்தை அவர்கள் ஆட்சியில் கட்டப்பட்டதான ஒரு சட்டமன்ற உறுப்பினரே ஒரு பொய்யான சட் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எந்த வருடம் எந்த ஆட்சி இருந்தது என்பதை விட ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் பேசுகிறார். இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. செய்தியாளர்கள் இதை ஒரு முறை ஆய்வு செய்து அந்த பாலத்தில் உள்ள கல்வெட்டையும் ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு மீண்டும் நீங்கள் செய்தியை பரப்ப வேண்டும். ஏனால் திமுகவினர்கள் அவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டியே பழகியவர்கள் ஓட்டுக்காகவும் பொய்யான தகவலை மீண்டும் மீண்டும் பொதுமக்கள் மத்தியிலே ஒரு செய்தியாக பரப்பி அவர்கள் பரப்பி வருகிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அந்த பாலத்திற்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர் கோரப்பட்டு டெண்டர் கூட போட்டாங்க. நம்ம சேர்மன் அண்ணன்களெல்லாம் தெரியும். இவங்கெல்லாம் வச்ச கோரிக்கையை ஏற்று தான் அன்றைய பொதுப்பணித்துறை, இன்றைய பொதுப்பணித்துறை அன்றைய உணவுத்துறை அமைச்சர் நிதி பெற்று தந்தார். அன்றைய துணை முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களுடைய சீரிய முயற்சியால் அண்ணன் போன்றவர்கள் வைத்த கோரிக்கை ஏற்று அந்த பாலம் ஒரு கோடியே முப்பது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டது. டெண்டர் கோரப்பட்டது, டெண்டரும் போட்டுட்டாங்க. உடனே தேர்தல் அறிவிச்சிட்டாங்க, அந்த பாலம் நிறுத்திட்டாங்க.
முடிச்சிட்ட உடனே உடனே ஒரு விபத்து ஏற்படுது, ஒரு ஆக்சிடென்ட். இப்ப நம்ம போயிட்டே இருக்கிறோம், ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல ஏந்து ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுற மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டு ஆட்சி மாற்றம் ஏற்படுது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே உடனே அந்த டெண்டர் கேன்சல் பண்றாங்க. டெண்டர் கேன்சல் பண்ணி திரும்ப டெண்டர் வைக்கிறாங்க. டெண்டர் வைக்கும் போது என்ன பண்றாங்க, இது கேப் வந்து ஒரு ஆறு மாத காலம் ஆயிடுச்சு. உடனே அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பதிமூணு லட்சம் அதிகமா அதுக்கு சாங்ஷன் பண்றாங்க. டெண்டர் கேன்சல் பண்ணிட்டு ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் அந்த டெண்டர் அந்த பாலத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பாலத்தை கட்டி கல் வச்சு திறந்துறாங்க. இதுதான் அந்த ஒரத்தவாடி பாலத்தோட ஹிஸ்டரி. நான் ஒன்னும் சொல்ல, ஒரத்தவாடி பாலம் நாங்க கட்டினோம், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர் கட்டணும்னு சொன்னாரு, அவர் எழுதி கொடுத்ததை படிச்சான்னு சொல்றாரு. அவரும் நான் அவர் மரியாதை குறைவா கூட பேசல. உடனே நேற்று பேட்டி கொடுக்குறது, அதை கொடுக்குறது, காவல் நிலையத்துல போட்டு எது ஒன்னா கொடுங்க, நாங்க கட்டினதை நாங்க கட்டினோன்னு தான் சொல்லுவோம். அடுத்தவன் குழந்தைக்கு நாங்க இனிஷியல் வைக்க மாட்டோம். எங்களுடைய குழந்தைக்கு தான் நாங்க இனிஷியல் வைப்போமே தவிர அடுத்தவன் குழந்தைக்கு நாங்க இனிஷியல் வைக்கிற பழக்கமே எங்களுக்கு கிடையாது. யாரோ ஒரு சினிமாவில் சொல்ற மாதிரி அடுத்தவன் ஆட்டோவுக்கு நம்ம ஏன் போய் ஆயுத ஆயுத பூஜை போடணும், எங்க ஆட்டோவுக்கு நாங்க ஆயுத பூஜை போட்டு போறோம். இதுதான் திமுகவோட கொள்கை. எத்தனையோ திட்டங்கள். இப்ப அல்லியந்தல் ஜப்தி காரியந்தல் பாலம் இப்ப அடுத்த வாரம் துவக்க போறோம், காரப்பட்டு பாலம் துவக்க போறோம், தென்மாதிமங்கலம் அந்த கீழ்த்தாமரப்பாக்கம் திறந்து பஸ் போகுது, அது வழியா எத்தனை லட்சம் மக்கள் போறாங்க. கீழ்ப்பத்துறை பூவாம்பட்டு பாலம் வேலை நடைபெற்றுகிறது, பழங்கோயில் பில்லூர் பாலம் நடைபெறுகிறது, காலூர் குருவிமலை பாலம் நடக்குது. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய பாலங்கள். சிறுவள்ளூர் வீரலூர் ரோட்ல அஞ்சு பாலம் நடக்குது. நூற்றுக்கணக்கான பாலம் வந்து கலசப்பாக்கம் தொகுதியில் வேலை நடக்கிறது. என்கிட்ட ஹிஸ்டரி இருக்குது, அதை வெளியிடவும் தயார். நாளைக்கு வந்து அந்த டெண்டர் வைத்த தேதி, அந்த ஏஎஸ் அரசாங்கத்தினுடைய ஏஎஸ் வந்த தேதி அத்தனையும் நாங்கள் தேதி வாரியா சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். எங்க மடியில கனம் இல்லை, என்கிட்ட பயம் இல்லை. நாங்க யாருக்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி போவோமே தவிர பயந்து போக மாட்டோம். அவங்க வந்து தற்கூரின்னு சொல்லட்டும், எது ஒன்னா சொல்லட்டும், நாங்கெல்லாம் நாங்க தற்கூரியே இருந்துட்டு போறோம். நாங்க தப்பு, நீங்க நல்லவங்களாவே இருங்கப்பா. நீங்க செஞ்ச சாதனையை மக்கள்கிட்ட சொல்லுங்க. மக்கள் தான் முடிவு பண்ணணும், யார் ஆட்சிக்கு வரணும், எந்த கட்சி ஜெயிக்கணும், எந்த சட்டமன்ற உறுப்பினர் வரணும்னு மக்கள் தான் முடிவு பண்ணுமே தவிர நம்ம பத்து பேர் சேர்ந்து முடிவு பண்ணீங்கன்னா என்ன மன்னர் ஆட்சியா, அவுரங்கசீப்பா? அண்ணன் தம்பி மொத்த பேர் ஜெயிலில் போட்டு அப்பாவை போட்டு மன்னர் ஆகிறதுக்கு அது கிடையாது. ஜனநாயக ஆட்சி, மக்கள் தான் முடிவு பண்ணணும். மக்கள் தான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு பேரறிஞர் அண்ணா சொன்னார். அதுதான் இப்போ நடக்க போதே தவிர மக்கள் தீர்ப்பு தான் ஏ தலைவணங்கி யாரா இருந்தாலும் ஏத்துக்கணும். அதை விட்டு காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க, என்னன்னு புகார் கொடுக்கறது? நீ கோர்ட்டு கொடுத்தா போய, கோர்ட்டில் கேஸ் கொடுத்தா போய, உங்க எம்பி விட்டு ஒரு கேஸ் போட்டு பத்து லட்ச ரூபா தண்டம் கட்டு வரல, இன்னுமா நீங்க திருந்த அழைக்கிறீங்க? உங்க எம்பி விட்டு ஒரு கேஸ் போட்டு பத்து லட்ச ரூபா தண்டம் கட்டு வரல, இன்னுமா நீங்க திருந்த அழைக்கிறீங்க? உங்க எம்பி விட்டு ஒரு கேஸ் போட்டு பத்து லட்ச ரூபா தண்டம் கட்டு வரல, இன்னுமா நீங்க திருந்த அழைக்கிறீங்க?